சவுண்ட் பைட் பெண்கள் முப்பத்து ஒன்று செகண்ட்ஸ் பின்னாடி வா பின்னாடி வா தகுதியே இதனாலதான் பிடாடி வா பிட கால்டு வந்து போடுங்க கால்ல இருக்காகே யாரா ரெனேஜ் போறாங்க பெரியாரு வந்து பிரச்சனைக்கு என்ன சரி இருக்கீங்க இருக்கீங்க அதுல போய் போட்டு உள்ள தள்ளி வச்சிருக்கீங்க இதனால தானா ஆனா யாரா கிளம்ப போறா வா கேளுங்க நீ கேட்டா சார் வந்து போக்க ஓ வலினு س